ஓம் மகா கணபதியே நமக. குரு வாழ்க, குருவே சரணம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோ மூலியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான மாசி மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கான வீடியோ. இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு மாசி மாத கிரகநிலை ஆராயும் போது இந்த மாசி மாதமானது வருகின்ற பிப்ரவரி மாதம் பதிமூணாம் தேதியிலிருந்து மார்ச் மாதம் பதிமூணாம் தேதி இந்த இடைப்பட்ட காலகட்டங்கள் தான் மாசி மாதங்கள் மாசி மாதத்துக்கான கிரக நிலைகள்ங்க. இந்த மாசி மாத காலகட்டத்தில் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு எதற்கு எந்த மாதிரியான பலன்களை வழங்க இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது முதலாவதாக பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட ராசிநாதன், உங்க ராசிநாதன் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருந்து உங்க ராசியை பார்க்கக்கூடிய யோகங்கள் உருவாகுது. இது ஒரு மிகப்பெரிய விசேஷமான ஒன்று. ராசிக்கு இரண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் மாதம் இருபதாம் தேதியுடைய பயிற்சி அடைந்துட்டார். இது மிகப்பெரிய ஒரு ராஜ யோகத்துக்கான அமைப்பு அப்படின்றது இதுங்க. ஏன் சார் இப்படி சொல்ல வரீங்க அப்படின்னாக்கா உண்மையாலுமே சொல்ல வரேங்க, கடந்த ஒரு ஏழு வருட காலமாக கஷ்டப்பட்ட கஷ்ட நஷ்டங்களுக்கு இந்த மாத காலகட்டம், இந்த மாதம்னு சொல்ல முடியாது, கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி என்ன ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி என்னைக்கு தொடங்குனதோ அந்த நேர காலகட்டத்திலேருந்து மிகப்பெரிய ஒரு ராஜயோக வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய அமைப்புகள் உருவாயிடுச்சுங்க. உண்மையாலும் சொல்ல வரேங்க, கடந்த ஒரு ஏழு வருட காலகட்டத்தில் இந்த தனுசு ராசிக்காரர்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா முக்கியமாக ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தீங்கன்னாக்கா இந்த வாழ்க்கையெல்லாம் வாழணுமா, எதுக்குடா இந்த பெரிய பயன் எடுத்திருக்கோம், இந்த உலகத்தை விட்டு நம்ம பிரிஞ்சு கூட போயிடலாம் மாட்டுக்கு, இதில் வேற குழந்தைகள் க திருமணம் பண்ணிவிட்டு க கடன் பிரச்சனைகள், நோய் நொடி வழக்குகள், பங்காளி உறவுகள், சண்டைகள், பல்வேறுபட்ட கஷ்டங்களை சந்திக்கிறோமே. தனி மனிதனாக ஒன்றுமே இல்லாமல் இருந்தால் கூட நம்ம நிம்மதியாக இருந்திருப்போம் மாட்டுக்கு. ஆனால் கடந்த கால நிகழ்வுகள் என்ன இப்படிலாம் ஒரு மனிதனை வாட்டுது, நம்ம மட்டும் தான் இப்படி கஷ்டப்படுறோமா, உலகில் எல்லா மனிதர்களுக்கும் இந்த கஷ்டங்கள் பட்டுட்டு இருக்காங்களான்னு கேட்கக்கூடிய இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு தெளிவாக சொல்ல வரேங்க, ஒவ்வொரு மனிதருக்கும் இந்த ஏழரை சனி படக்கும் காலகட்டத்தில் இந்த மாதிரியான கஷ்ட நஷ்டங்களை சந்திச்சுட்டு தான் இருக்காங்க. அதுலேயும் நீங்கள் ஒருத்தர்ன்ற மட்டும் தெரிஞ்சுக்குங்க. ஆனால் அந்த விதிகள் எல்லாம் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் மாதம் இருபதாம் தேதியோட முடிஞ்சு போயிடுச்சுங்க. இனிமேல் உங்களோட வாழ்க்கையில கர்ம தோஷங்கள் அப்படின்னாவே முழுமையா இல்லைன்ற விதிங்க. என்ன காரணம் சார், கடந்த ஏழு வருட காலமா அந்த அளவுக்கு எங்களோட வாழ்க்கையை புரட்டி போயிடுச்சு, தொழில் நிரந்தரமான தொழில் அமையல, வருமானங்கள் குறைஞ்சு போச்சு, வேலை வாய்ப்புகளும் போயிடுச்சு, குடும்பத்தில் கஷ்ட நஷ்டங்கள், க திருமணமான நபர்கள் திருமணம்லாம் பிரச்சனை ஏற்பட்டு பிரிவுகள் சார்ந்த அமைப்பு இருந்துட்டு இருக்கோம். நல்லா தான் சார் தொழில் போயிட்டு இருந்தது, நல்ல தொழில் சிறப்பாக போயிட்டு இருந்தது, ஏதோ காரணத்தினால தொழில் தொழில் திவாலாகி போயிடுச்சு, ஏகப்பட்ட கடன்கள் சூழ்ந்து போச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு எனக்கு தெரிஞ்ச அளவு ஒரு ஏழு வருடத்துக்கு முன்பாகவே உங்களோட ஜாதகத்தை தெளிவாக பார்த்துட்டு வந்துட்டு இருந்தீங்க, ஒவ்வொரு வருடமும் பார்த்துட்டு வந்துருந்தீங்கன்னாக்கா அதிகப்படியான தோஷத்தை நீங்கள் சந்திச்சிருக்க மாட்டீங்க. ஆனால் ஜாதகத்தை பார்க்காம இருந்திருந்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய இழப்புகளை சந்திக்கக்கூடிய நபர்களாக நீங்கள் இருந்துட்டு இருப்பீங்க. ஆனால் அப்படிப்பட்ட நபர்களுக்கு உங்களோட வாழ்க்கையில் அடுத்த முப்பது வருட காலகட்டத்துக்கு இழப்புகள் மட்டும் இல்லை அப்படின்றத தெளிவுபடுத்த விரும்புகிறேங்க. அப்போ அடுத்த மூணு வருட காலகட்டம், அடுத்த முப்பது வருட காலகட்டத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா எது செய்தாலும் ஓரளவுக்கு வளர்ச்சிகளை நோக்கி போகும். அதுலேயும் குறிப்பாக அடுத்த மூணு வருட காலகட்டங்கள் மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானால இந்த இது ஏன் சனி பகவான் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு மிகப்பெரிய லெவலில் பாதிப்புகளை கொடுத்திருப்பார். இந்த சனி பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கனால இனிமேல் தடைகளை நிவர்த்தி பண்ணக்கூடிய அமைப்புகள் உருவாகும். வேலையே இல்லைன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நிரந்தரமான வேலை வாய்ப்பு பெறத்துக்கான வாய்ப்புகள் உருவாகும். சார், நான் சொல்லிக் கொடுத்த நபர்கள் கூட படிச்சுட்டு வேலை வாய்ப்புக்கு அரசு உத்தியோகத்துக்கு போயிட்டாங்க சார், ஆனால் நான் எனக்கு ஏதோ நூறு நிலையில் தடுக்கப்படுது, காரணம் என்னன்னு தெரியலன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த மாத காலகட்டத்திலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அரசு உத்தியோகம் வருகின்ற ஏப்ரல் முப்பதாம் தேதிக்குள்ளார அரசு உத்தியோகம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் மிகவும் பிரகாசமாக இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுதுங்க. சொந்த பந்தத்தெல்லாம் பிரச்சனை ஏற்பட்டு பிரிவு பிரிவு ஏற்பட்டு நிற்கிறோம் சார், ஒன்று சேருமான்னு கேட்கக்கூடிய நபர்களுக்கு இந்த நேர காலகட்டத்தில் வருகின்ற ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதிக்குள்ளார உங்கள் குடும்பத்தில் ஏதோ ஒரு சுபகாரியங்கள் செய்யறதுக்காக குடும்ப உறவுகள் எல்லாம் ஒன்று சேரக்கூடிய காலகட்டம் உருவாகும். கணவன் மனைவி உறவுகள் பிரிந்து போய் நிற்கணும் சார், நாங்களாம் ஒன்று சேருமான்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு நீங்கள் வேணா உங்கள் மனைவியை போய் உங்க அல்லது உங்கள் கணவனை கூப்பிட்டு பாருங்க, உடனே வந்து சேர்ந்துக்குவாங்க. பிரிவுகள் பிரிந்த சொந்தங்கள்லாம் இனிமேலுக்கு ஒன்று சேர்த்துக்கான காலகட்டம் உருவாகும். கடந்த ஐந்து வருட காலமாகவே பார்த்தீங்கன்னாக்கா நான் திருமணத்துக்காக முயற்சி எடுக்கிறேன் சார், எங்களுக்கு எந்த ஒரு குறைகள் இல்லாத ஒரு அமைப்புகள் இருந்துட்டு இருக்கு, ஆனால் திருமணமே நடக்க மாட்டேங்குதுன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு தெளிவாக சொல்ல வரேங்க, திருமணத்துக்காக இந்த நேரத்தில் கண்டிப்பாக முயற்சி எடுங்க. வருகின்ற ஏப்ரல் முப்பதுக்குள்ளார உங்களுக்கு திருமணம் நடைபெறத்துக்கான ஒரு உன்னதமான காலகட்டமாக இருந்துட்டு இருக்கும். தொழில் வ- தொழில் சொ- சொந்த தொழில் செய்துட்டு இருக்கேன் சார், சொந்த தொழிலில் மிகப்பெரிய வளர்ச்சிகள் பெற முடியுமா அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு உங்கள் சொந்த தொழிலில் மிகப்பெரிய வளர்ச்சிக்கான ஒரு காலகட்டம் உருவாகும். இனிமேல் சொந்த தொழில் செய்யறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். ஆனால் சொந்த தொழில் மட்டும் செய்கிறீங்கனாக்கா தெளிவாக சொல்ல வரேங்க, உங்களோட சுய ஜாதகத்தை அருகில் உள்ள நல்ல ஜோதிடரை கொடுத்து தெளிவாக செக் பண்ணி பாருங்க. ஒரு மனிதன் இந்த ஒரு மனிதன் பிறக்கும் போதே சொல்லிட முடியும், இந்த மனிதன் இந்த உலகத்தில் பிறக்கிறது இதுக்காக தான் பிறந்திருக்கான், சொந்த தொழில் செய்வானா, தனியார் துறைக்கு வேலைக்கு போவானா, அரசு உத்தியோகத்துக்கு போவானா, வெளியே போவானா, வெளிமாடு போ வெளிநாடு போவானா அப்படின்றத சொல்லிட முடியும். அதனால இந்த நேர காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா தொழிலானது சி- சிறக்கடையக்கூடிய நா- காலகட்டமாக இருக்கனால கண்டிப்பாக உங்களோட சுய ஜாதகத்தை கொண்டு போய் ஒரு ஜோதிடரை கொடுத்து தெளிவாக செக் பண்ணி பாருங்க. என்ன தொழில் செய்கிறாரோ அந்த அதோட ஆலோசனை பேரில் நீங்கள் செய்கிறது ஓரளவுக்கு நல்லா இருக்கும். அதனால இந்த நேர காலகட்டமானது உங்களுக்கு ஓரளவுக்கு வளர்ச்சி நிறைந்த இந்த மாதம் இந்த மாதம் மட்டும் கிடையாது, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குலேருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் காலகட்டம் வரலுமே உங்களுக்கு வளர்ச்சிகள் பெறக்கூடிய காலகட்டம். அதுலேயும் வருகின்ற ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி வரலும் உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசியை பார்க்கக்கூடிய காலகட்டத்தில் குடும்பத்தில் ஒரு சுபகாரியங்கள் செய்வதற்கும் சுப நிகழ்ச்சி செய்வதற்கும் வீடு மனை வாசல் வாங்குவதற்கும் வீடு மனை வாசல் கட்டுவதற்கும் குடிபெயர்த்துக்கும் குலதெய்வத்துக்கு செய்யக்கூடிய சடங்குகள் செய்யறதுக்கும் ஒரு உன்னதமான காலகட்டமாக இருக்குது. எந்த அளவுக்கு முயற்சிகள் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வளர்ச்சிகள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும். அதே போல குருபகவானின் பார்வையானது உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு பார்வை இருக்கனால ஒன்பதாம் இடமானது பார்த்தீங்கன்னாக்கா பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய அமைப்புங்க. தந்தை வழி சொத்து சுகத்திலலாம் பாதிப்புகள் ஏற்பட்டு கோர்ட்டு கேஸ் வழக்குகள் சந்திச்ச நபர்களுக்கு இந்த மாத காலகட்டத்தில் உங்களுக்கு கோர்ட்டு கேஸ் வழக்குகள்லேருந்து உங்களுக்கு சாதகமான ஒரு சூழல்கள் ஏற்படுற மாதிரி ஒரு ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருந்துட்டு இருக்கும். அதே போல பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறனால வேலையை வேலை செய்கிறோம் சார், வேலைக்கு தகுந்த ஊதியம் கிடையாது, எனக்குன்ற ஒரு நிரந்தரமான வேலை இல்லையேன்னு தொடமாறக்கூடிய நபர்களுக்கு இதுக்கு முன்பாக எந்த மூலையில் நீங்கள் போய் உட்காந்துருந்தாலும் உங்களை தேடி பிடிச்சி இந்த வேலைக்கு நீங்கள் தான் சரியான நபர்ன்ற மாதிரி உங்களுக்கு இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் சம்பளம்னாக்கா உங்களுக்கு மூவாயிரம் ரூபாய் கொடுத்து கூப்பிடுற அளவுக்கு இந்த கிரகங்கள் வலிமையாக இருந்துட்டு இருக்கு. அந்த அளவுக்கு உங்களோட தொழிலானது வளர்ச்சி அடையக்கூடிய காலகட்டம் உருவாகும். சொந்த தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு சொந்த தொழில் வளர்ச்சி ஏற்படக்கூடிய காலகட்டங்கள், தனியார் துறையில் வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு இதுக்கு முன்பாக எனக்கு மதிப்பு கிடையாது சார், மரியாதை கிடையாதுன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு உங்களோட தொழில் செய்யக்கூடிய விஷயங்களை பாராட்டி இந்த நேர காலகட்டத்திலேருந்து உங்களுக்குன்ற நிரந்தரமான உத்தியோகம் பெறது மட்டும் இல்லாமல் பேர் புகழ் கௌரவம் அந்தஸ்து புகழ் உருவாகக்கூடிய காலகட்டம் உருவாகும். அரசு உத்தியோகத்தில் இருந்துட்டு இருக்கேன் சார், எனக்குன்ற மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல்வேறுபட்ட இன்னல்கள் வந்துட்டு இருக்கு சார், தொழிலில் போட்டி பொறாமைகள் அதிகமாக இருந்துட்டு இருக்கு, பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு. இந்த பிரச்சனைகள்லாம் குறைந்து போகுமானாக்கா இனிமேல் படிப்படியாக ஏப்ரல் முப்பதுக்குள்ளார அந்த பிரச்சனைகள் தீர்வு ஏற்படக்கூடிய காலகட்டங்களும் உருவாகிறத கண்களார பார்க்க முடியுதுங்க. வெகு நாட்களாக நான் திருமணத்தை பார்த்துருக்கேன், திருமண அமைப்பு ஏற்படலைன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கூடி வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. குழந்தை பேருக்காக அதை மாதிரி காத்துட்டு இருக்கேன் சார், குழந்தை பேரே கிடைக்குமா கிடைக்காதுன்றது கேள்விக்குறியா இருக்கு. நான் வணங்காத தெய்வம் கிடையாது, செய்யாத பரிகாரங்கள் கிடையாது, எல்லாமே செய்து பார்க்குறோம், ஆனால் திருமணமே நடக்க அந்த அந்த குழந்தை பேரே அமைய மாட்டேங்குன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு ஐந்தாம் இடம் தான் குரு பகவானோட அமைப்புங்க. ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் செவ்வாய் பகவான் வராரு. அவர் சுக்கிரனோட சேர்ந்து இருக்கிறாருங்க. ஐந்தாம் இடத்துல குரு பகவானும் இருக்கிறனால வருகின்ற ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதிக்குள்ளார கன்ஃபார்மடாக குழந்தையே இல்லைன்னு காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு தனுசு ராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு குழந்தை பேர் உருவாகிறதுக்கான வாய்ப்புகளும் மிகவும் பிரகாசமாக இருந்துட்டு இருக்கு. அதே போல நான்காம் இடத்துல ராகு பகவான், பத்தாம் இடத்துல கேது பகவான் இருக்கனால பழமையான வீடுகளை இடிச்சிட்டு புதுமையான வீடுகளை கட்டக்கூடிய யோகங்கள் உருவாகும். தொழிலில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மிகப்பெரிய வளர்ச்சிக்கான ஒரு காலகட்டமும் தொடர ஆரம்பிச்சிருச்சுன்றீங்க. அப்போ இந்த நேர காலகட்டத்தில் எனக்கு தெரிஞ்சளவு பார்த்தீங்கன்னாக்கா எல்லா கிரகமும் உங்களுக்கு சாதகமான சூழல்கள் இருக்கிற மாதிரி இருக்கு. இதுக்கு முன்பாக ஒரு ஐந்து வருட காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா கிரகமுமே உங்களுக்கு சா வழி வழி விடாமல் எல்லாமே உங்களுக்கு பாதிப்புகள் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பில் இருந்த கிரகங்கள் எல்லாமே இந்த இந்த நேர காலகட்டத்தை பிறகு உங்களுக்கு வழி விடுறதுக்கு காத்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. அதனால இந்த நேர காலகட்டத்தை நீங்கள் எந்த அளவுக்கு சரியாக பயன்படுத்துறீங்களோ அவங்க அந்த அளவுக்கு வாழ்க்கையில் வளம் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும். அதுலேயும் குறிப்பாக அடுத்த மூணு வருட காலகட்டத்துக்கு உங்களோட வளர்ச்சி மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிகளாக இருக்குன்றீங்க. ஆனால் தனுசு ராசிக்காரர்கள் எது செய்தாலும் தொட்டதெல்லாம் தொடங்குறதுக்கும் நினைச்செல்லாம் சாதனை பண்ணுறதுக்கான ஒரு காலகட்டமாக இருக்குது. எந்த அளவுக்கு முயற்சி எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வளர்ச்சி பெறுவீங்க. படிக்கக்கூடிய மாணவர்கள் இனிமேல் படிப்பில் மந்த சூழல்கள் நீங்கி ஓரளவுக்கு படிப்பில் தெளிவு ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகும். படிக்கக்கூடிய மாணவர்கள் தோல்விக்கான வாய்ப்புகள் இனிமேல் கிடையாது, வெற்றிக்கான வாய்ப்புகளாக மட்டும் இருக்குன்றீங்க. ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் ஜோதிடத்து மேலே நம்பிக்கை இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக உங்களோட சுய ஜாதகத்தை எடுத்து போய் ஒரு நல்ல ஜோதிடர் கொடுத்து தெளிவாக செக் பண்ணி பாருங்க. இதுக்கு பிறகாவது என்னோட வாழ்க்கை சிறக்குமா, எது செய்யலாம் எது செய்யக்கூடாதுன்ற மாதிரி நீங்கள் கேட்டு தெரிஞ்சுட்டு செஞ்சீங்கன்னாக்கா வாழ்க்கையில் இனிமேல் பிரச்சனைகள் பிரிவுகள் இல்லாமல் இருக்க முடியுன்றீங்க. அதை மட்டும் செய்தீங்கன்னாக்கா வாழ்க்கையில் எந்த விதத்தையும் தோஷங்கள் கிடையாது. சீரும் சிறப்புமாக இருப்பீங்க, நலமா இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.